வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 28ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர ராசி, ஒரு விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்குற விருச்சிக லக்னத்துக்கான விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா 2ல் இருக்கார். அதுவும் சுயசாரத்தில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் 3இல் இருக்கும்போது சின்னதாக ஒரு கலகங்கள் வந்து இருக்கும். எப்போதுமே ரெண்டாம் அதிபதி 3இலோ மூன்றாம் அதிபதி 2இலோ இருக்கும்பொழுது கொஞ்சம் நமக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள், ஸ்பை விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கேட்டதை வந்து உடனே எடுத்துக்கிட்டு ரியாக்ட் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி 2இல், ஸோ அதே தான் மூன்றாம் அதிபதி சூரியனும் வந்து உங்களை 2இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2இல் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களை அற்புதமாக கொடுக்குதுங்க. ஸோ புதிய சொத்துக்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்களை சூப்பராக இருக்குங்க. ஸோ தாயாரினால் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தை இல்லாத இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுவும் ட்ரீட்மெண்ட்டில் வேலை வந்து அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 4இல் இருக்கும்போது ஏதாவது புதிய வீடு, வண்டி, வாகனங்கள் லோன் போட்டு வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதுக்கான ட்ராவல் நிறையா பண்ணுவீங்க. கொஞ்சம் வெளியூர் வெளி மாநிலங்கள்லாம் போய் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதி சனி வந்து 10இல் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கலோ டென்ஷனோ வர்றதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான குரு உங்கள் ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். சில நேரங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்துரும். 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 4இல் இருக்கும் சொத்து சுகங்கள் அமைவதற்கான வாய்ப்பு, ஒரு லோன் போட்டு ஒரு புது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்களை எல்லாம் அற்புதமாக கொடுக்குதுங்க. 12ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து ராசியிலேயும் நிறைய செலவுகள், குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி 2இல் இருக்குது. ஸோ மூன்றாம் அதிபதி 2இல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நம்ம தெரியாமல் நிறைய பேர் வாட்ச் பண்ணுவாங்கன்றது தான் இதில் உண்மையான விஷயம். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசா சந்திரன் வந்து சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நிறைய பிரயாணங்கள், சொத்து சுகங்கள் அமைகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள், செவ்வாய் 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும்போது சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள் ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. சில பேருக்கு வந்து வீடு பராமரிப்பு வேலைகள்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா வந்து ஏன் வீடு பராமரிப்பு வேலைகள் பண்ணுவாங்கன்னா சனியும் செவ்வாயும் ஒரு பார்வையில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு 9லிருந்து அது வந்து குருவின் சாரத்தில் போகிறதும், குருவும் ராகுவும் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஏதாச்சும் வந்து வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டிங்கன்னா இப்போ அதுக்கான ப்ராசஸிங் விசாலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபதி, குருவும் ராகுவும் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கிறது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த உறவு, திருமணம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் வக்கரமாக இருக்குங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் வந்து ஒரு ஸ்லோ டவுன் ஆகிறது, கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி வேகமாக இல்லையேங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். இந்த டைமில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயார் சார்ந்த விஷயம், நிலபுலங்கள், வண்டி வாகனங்களால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாப்தியும் கேது 3ல் இருக்குங்க. ஸோ 3இல் உள்ள கேது அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய கடன் வாங்குறது, குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் 5ஆம் அதிபதி இப்போ உங்கள் ராசியிலே இருக்கும்போது குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கொஞ்சம் ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போது tip of the week. So tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரோம். ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க. அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும்பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம். ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிடுவோம். பட் எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப் லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். அவுட்டர் பைப் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு தாழ்ந்திருக்கணும். ஸோ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு தாழ்ந்திருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்தனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது. மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா, வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸில் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதை பார்த்துருவாங்க. ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப் லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது இந்த விஷயங்களில். பட் டாய்லெட் இருந்து நான் தான் பாயில் போய் மற்றபடி பாதி. பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த பைப் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கப்படும். உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம். புது வீடு கட்டிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு 1.5 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள். எங்கள் மதர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடையே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வாடகை விட்டு வெளியில் போயிட்டோம். அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க. அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னென்னா, அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப் லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வெளியில் இழுக்கும்போது அந்த பைப் லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு, வடகிழக்கும் அடிபட்டுருச்சு. அந்த மேன்ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன்ஹோல் அந்த அங்கே வந்துடும். சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல, நிறைய இழப்புகள். ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கான ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டிச்சு. அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்லணும்னா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக. வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை. இன்னொரு வீட்டில் இருக்கும்போது எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு. நிறைய கடன்கள்ங்க. கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது. அதாவது வெளியிலேயே வர முடியல, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்தது. பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாஸ்து வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு.
அதனால் வந்து வாஸ்து இருக்கானா 100% வாஸ்து இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயம் ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் பண்ணாது. பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.